டேய் கோயில் வந்துருச்சுடா. நானே வாங்கி போடுறேன். வணக்கம். இன்னைக்கு ரெண்டு காரையும் எடுத்துட்டு ட்ரிப்பை போட்டாச்சு. குலதெய்வ கோயிலுக்கு தான் போகிறோம். அப்படியே ஹாய் சொல்லுங்க.
சூப்பர் பாய் கோயில் பாய் ஓம் நம சிவாய பாய்.
கட்டு சோறும் கட்டியாச்சு. காலையிலேக்கு சப்பாத்தி, மதியத்துக்கு புளி சோறு, தயிர் சோறு எல்லாம் இனிமேல் கிளம்பலாம். கிளம்பியாச்சு. ட்ரிப்புன்னு ஒன்று போட்டாவே அதில் புளிசோறு வந்து கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதனால தான் காலையிலேக்கு சப்பாத்தியும் சன்னா மசாலாவும், மதியத்துக்கு வந்து புளி சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு.
லட்டு தம்பிக்கு பேண்ட் இல்லை, ஒரே சட்டை.
ஸோ அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. ரெண்டு கோயிலுக்கு போகணுங்கிறனால காலைல சீக்கிரமாக கிளம்பியாச்சு. கரெக்டாக இப்போ டைம் பார்த்திங்கன்னா 6:50 ஆயிடுச்சு. சன்ரைஸ் ஆகுது பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்கவே.
இன்னைக்கா?
ஃபஸ்ட்டு நம்ம கோயில் வந்து ஆனாங்கூர் கரியகாளியம்மன். நெக்ஸ்ட்டு வந்து அம்மா வீட்டு கோயில், அது வந்து பொன்குழலியம்மன் கொலாநல்லி. ரெண்டுமே திருச்செங்கோடு தாண்டி தான் போகணும். அதனால தான் காலையிலேயே சீக்கிரமாக கிளம்பியாச்சு. இப்போ நம்ம ராசிபுரம் ரூட்டு எடுத்து அங்கேருந்து சேலம் பைபாஸ் ஏறி வையப்புமலை வழியாக போயிடலான்ட்டு கிளம்பியாச்சு. பின்னாடி அந்த காரும் வந்துக்கிட்டு இருக்கு.
பிடிச்சிதாங்க.
என்னடா தெரிய மாட்டேங்குது.
சொல்லு சொல்லு.
ஒரு பிராண்ட் ஆகணுமா, அதுக்கப்புறம் தான் விளம்பரம் படுத்தணுமா நம்மளோட தரத்தை.
சேலம் ரோடு பைபாஸ்க்கு ரூட் எடுத்தாச்சு. இது வந்து ராசிபுரத்துக்கு அவுட்டரில் வர பைபாஸு.
இங்கெல்லாம் ஒரு ஸ்டாப்பிங்
ஸ்டாப்பிங் இருக்கான்னு தெரியல.
ராசிபுரமா?
ஆ.
லோடு ஏத்திட்டு போறாங்களா?
சேலம் ரோடு பைபாஸ் ரீச் ஆயாச்சு. இது அப்படியே ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி நம்ம வையப்புமலை போயிட்டோம்னா அங்கேருந்து அப்படியே போயிடலாம். வையப்புமலை ரீச் ஆகிட்டோங்க. அதுதான் வந்து வையப்புமலை முருகன் கோயில், ஃபேமஸான கோயில். ஸோ இதுலேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து போகணும். இதுலேருந்து லெஃப்ட் எடுத்து நம்ம வந்து திருச்செங்கோடை ஜாயின் பண்ணி அப்படியே நம்ம கோயிலுக்கு போயிடலாம்.
கொரில்லா கையில ஒரு கொரில்லா
நேராக வந்து இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகும். இதை வந்து அங்கே ஏதோ ரிங் ரோடை மாற்றி விடுவாங்க.
அடுத்து திருச்செங்கோடு மலைக்கும் ரீச் ஆகிட்டோம். இந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு தடவை கூட போனதில்லை. நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு ஒரு நாள் போட்டுடலாம், எதுக்கும் போயிடுவோம்.
ரெண்டு கோயிலுக்கு தேவையான மாலை, பூ எல்லாமே இங்கேயே வாங்கிட்டு போயிடலான்ட்டு. ஏன்னா கோயிலுக்கு பக்கத்தில் பெருசாக இந்த மாதிரி கடை எதுவுமே இருக்காது. அதனால் எப்பயுமே திருச்செங்கோடுலேயே வாங்கிடலாம். இப்போ அதான் வாங்க போயிருக்காங்க.
அதுக்குள்ள
நான் எங்கே தான் போகிறேன்? ஐயோ
அப்படியே அப்புறம் நம்ம ஃபோன் பண்ணிட்டு முன்னாடியே வெத்தலை பாக்கு மட்டும் ஒரு 3 செகண்ட் இங்கே இல்லை.
ம் டேய் கோயில் வந்துருச்சுடா.
ஓம் சிவாய ஓம் நம சிவா.
நீ ஏன் இவ்வளோ ஸ்லோவாக போகிறீங்க?
அவ்வளோதான், இங்கே சாமி கும்பிட்டு அப்புறம் போகலாம்.
இங்கே தான் போகிறோமா ஃபஸ்ட்டு?
மாத்துக்கு போலாமா?
லூசு,
ஏன் ஆற்றுக்கு இங்கே இல்லைடா, அம்மாயி வீட்டு கோயிலுக்கு போனாதான்.
அது அப்பிச்சி வீட்டு கோயிலுக்கு தான்.
அப்பச்சி வீட்டு கோயிலுக்கு போனால் தான்.
ஒரு மரம் இருந்து இந்த இடம் சூப்பராக இருந்துச்சு. இது என்னமோ காம்பவுண்ட் கட்டவும் நல்லாவே இல்லை.
கண்ணு இல்ல, ஒண்ணும் இல்ல.
என்ன அது? இதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், போகலாம் வாங்க.
ஜோதி குச்சி ஒன் சாமி கும்பிடு.
போய் ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் போய் அந்த கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கணும் வாங்க.
அங்க
கோயில் வந்து இப்போ புதுசாக வேலை செஞ்சதுனால செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதெல்லாம் கல்லுக்கட்டாக இருந்துச்சு. ஒரு மரம் இருக்கும், சூப்பராக இருக்கும். காம்பவுண்டு கட்டினதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
கை தூக்குறது
இன்னும் வெத்தலை பாக்குக்கோசரம் வெயிட்டிங். அது வந்தோடனே சாமி கும்பிட்டுறலாம்.
உங்க அம்மா அங்க இருக்காங்க,
எங்கே இருக்காங்க?
அங்க ஒளிஞ்சிருக்காங்க.
ஒளிஞ்சிருக்காங்களா? எல்லாம் மண்டல பூஜை முடிஞ்சிட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சது அப்படியே இருக்குது.
ரொம்ப காய்.
நம்ம குலதெய்வத்தில் வந்து மொத்தம் 3 கோயில் ஒரே இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அடுத்து இது வந்து கரியகாளியம்மன் கோயில், இங்கே தான் போகிறோம்.
இதாண்டி நம்ம கோயில்.
அதுக்கு பின்னாடி வந்து கோங்கலாயி அம்மன் இருக்குது, அதுக்கும் போகணும்.
இல்லக்கா, பின்னாடி உள்ள மண்டபம் இருக்கு.
இப்போ போய் நம்ம ஃபஸ்ட்டு மொட்டையை அடிக்கணும். பொங்கல் வச்சு மொட்டை அடிக்கிறோம். அப்புறம் நம்ம குட்டிக்கு வந்து பேரும் வைக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம்.
வா, உள்ள போலாம், உள்ள போலாம் வாங்க.
ஆல்ரெடி பூஜை நடந்துகிட்டு இருக்கும் போல். ஏன்னா இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை முடிஞ்சு தான் மொட்டை அடிப்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொட்டை அடிக்கிறதுக்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் வந்து பூஜை பண்ணிக்கலாம். டப்பாவை ஓப்பன் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. செம்ம பசி. ஸோ காலையிலேயே சீக்கிரம் கிளம்பிட்டோம். அதனால் சீக்கிரமாக சாப்பிட்றலாம்.
அவங்க தண்ணி வச்சுருக்காங்க.
சுண்டல், குழம்பு, சப்பாத்தி இதெல்லாமே காலையில் லேட்டுக்கு.
ஒன்று கூட தின்னு பார்க்கல, ஒன்று கூட தின்னு பார்க்கல.
ஸ்நாக்ஸுக்கு சக்கரவள்ளி கிழங்கும் கொண்டு வந்தாச்சு.
நல்லா இருக்காடா?
ருசி ருசியா பார்த்து
இந்த உள்ளங்க உப்பா இருக்குல்ல.
வீட்டிலேருந்து போண்டா கூட போட்டுட்டு வந்துட்டோம். கார போண்டாவும் இனிப்பு போண்டாவும்.
நானே வாங்கி போடுறேன்.
கோயிலுக்கு பின்னாடியே ஒரு குளமும் இருக்குது. சரி, அதை சாப்பிட்டாச்சு.
ஆ நல்லப்பா.
அடுத்து பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சீக்கிரம் மொட்டை அடிக்கணும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து மொட்டை அடிக்க வந்திருக்காங்க. 2-3 பேர் பொங்கல் வச்சுட்டு போயிட்டாங்க போல். இன்னும் நம்ம பொங்கல் அங்கே பொங்கிக்கிட்டு இருக்குது. இன்னும் அந்த சைடு ஒருத்தவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், சித்தப்பாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு வரலாம்.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்,
என்ன
ஏன்?
நீ போட.
போதும் போதும், தண்ணி போதும்.
நம்மளோட ரெண்டாவது குட்டிக்கு பேர் வைக்கிறதுக்கு அரிசி, சாக்லேட், கல்கண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு.
பிருத்விக் அமைதி.
பேர் வச்சாச்சு. சாமி கும்பிட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. கோயிலில் ரவுண்ட் அடிச்சுட்டு கிளம்பிடலாம். இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்தது, வேலை முடிஞ்சதுனால அந்த பெயிண்டிங்லாம் சூப்பராக இருக்குது பார்க்க புதுசாக.
இன்னொரு கோயிலுக்கு போகணுமா? பின்னாடி கோயிலுக்கு. டைம். ஆ, அக்காட்ட இல்லை,
உங்க அப்பா காலை தூக்கிட்டே போயிட்டாங்களா?
காரை தூக்கிட்டே போயிட்டாங்களா? சட்டு புட்டுன்னு இன்னொரு கோயிலை முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்பி.
ஆனா இந்த லாஸ்ட்
ஏன்டா?
நெய் அந்த கோயிலுக்கு தேவையில்ல, தேவையில்ல, எடுத்துக்கோங்க.
சாப்பிட்டு.
ஏய்,
இதுதான் ஃபைனல் கோயில், கோங்கலாயம்மன். இதையும் கும்பிட்டுட்டு அடுத்து அம்மா வீட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
ஓகே, நீ அப்படி வா, நான் இப்படி வரேன்ட்டு மட்டும் இப்படி வந்து இப்படி வந்து.
சட்டெல்லாம் அழுக்காக மாட்டேங்குது. ஹைட் ஹைட், ஐய் அழுக்கு அழுக்கு. சித்தப்பா வெளியே பாரு, உள்ள தேங்காய் உடைக்கிறாங்க, போய் பாருங்க.
ஏய், எங்க உடைக்கிறாங்க?
தேங்காய் தண்ணி.
அவ்வளோதான்.
நம்ம குலதெய்வத்தில் எல்லா சாமியும் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து அம்மா வீட்டு கோயிலில் மீண்டும் சந்திப்போம்.